எஸ், இந்த மாதிரி ஒரு எனர்ஜிக்காக தான் இன்னைக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கெஸ்ட் இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம். ஸோ அதனால அவரோட எனர்ஜி, அவரோட ஏஜ்ல இருக்கிற எனர்ஜிக்கு நிகராக இன்னைக்கு நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் படிக்கிற அனைத்து பள்ளி மாணவர்கள்.
The interview process goes through seven steps. First, they will allow you to introduce yourself and make yourself uh, comfortable.
இளைஞர்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக பல புத்தகங்களை எழுதி வருகிறார்.
நாஞ்சில் நாடு பெற்றெடுத்த நல்மகன், பெருமைமிகு தமிழக காவல்துறையின் மற்றுமோர் மணிமகுடம். உங்களால் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
Okay, so boys and girls, உள்ள குழந்தைகள் கொத்தமல்லி செடி மாதிரி. என்ன பெயர்? ஆட்டிடியூட். இங்கிலீஷ்ல என்ன பெயர் பாய்ஸ்? ஆட்டிடியூட்னா மனப்பான்மை. என்னால் முடியும் என்றால் முடியும், முடியாதுன்னா முடியாது, அவ்வளவுதான். அந்த என்ன மனப்பான்மைனா I can. சொல்லுங்க, I will, I must. அப்படின்னா I can, எனக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது, என்னால் செஞ்சு முடியும் முடியும். I can. திருப்பி சொல்லுங்க, I can, I will. I வில்னா நான் கண்டிப்பா செய்வேன், எனக்கு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, செய்யாம விட்டுற மாட்டேன். ஏன்னா ஏன்னா நிலைமை அப்படி, வீட்டுல கஷ்டம், அப்பா கஷ்டப்படுறாரு, அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நாங்க கூலி வேலை பார்த்துட்டு. I must என்னன்னா இதேதான், சூழ்நிலை சரியில்லை, ஏழையாக இருக்கிறேன். ஏழையாக பிறப்பதில் தவறில்லை, ஏனால் ஏழையாக செத்து போவது பெரிய தப்பு. நான் சொல்லல, உலகத்திலே பெரிய பணக்காரன் பில் கேட்ஸ் சொன்னான், ஏழையாக பிறப்பதில் தவறில்லை, ஆனால் ஏழையாக இறந்து போவது மிகப்பெரிய தவறு. எனவே கல்வி கற்க வேண்டும், ஒரு பணியில் சேர வேண்டும், சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும், பொருள் ஈட்ட வேண்டும், கௌரவமாக வாழ வேண்டும். எல்லாருக்கும் கௌரவமாக எல்லாருக்கும் கௌரவமாக வாழ முடியும். அதுக்கான வழிமுறைகள் இருக்கு. இன்னைக்கு குழந்தைகள்கிட்ட என்ன இல்லைன்னு சொல்றாங்கன்னா, கல்வி இருந்தாலும் தரம் இல்லை, இங்கிலீஷ் படிச்சாலும் பேச தெரியாது, கணிதம் படித்தாலும் கணிதம் தெரியாது, கம்ப்யூட்டர் படிச்சாலும் கோடிங் தெரியாது, தரம் இல்லை. ஆனால் தரம் இருந்ததுன்னா பணி எல்லாருக்கும் கிடைத்துவிடும். ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் கூட நல்லா படிச்சாருன்னா சிறப்பா ஓட்டுவார். லாரி ஓட்டுறவர் நல்லா படிச்சிருந்தாருன்னா விபத்து நடக்காது, குடிச்சிட்டு ஓட்ட மாட்டார். புரியுதா உங்களுக்கு? அப்படி ஒரு நல்ல சமுதாயம் உருவதற்கு உருவாவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், மனப்பான்மை என்பது எப்படிப்பட்டதுன்னா, there is nothing in this world you cannot be. இந்த உலகத்தில் நாம் அடைய முடியாதது எதுவுமே இல்லை, ஆக முடியாதது எதுவுமே இல்லை, செய்ய முடியாதது எதுவும் இல்லை. நல்ல திறமை நம்மகிட்ட இருக்கும், நம்பிக்கை இருக்காது. குழந்தைகளே, நீட் எக்ஸாம் எழுத என்னால் முடியாதுன்னு நினைச்சா அது முடியாது. முடியும்.
நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னா அது முடியும். ஒரு மாணவி, நான் வந்து ஒரு ஸ்கூல்ல போய் பிரைஸ் கொடுத்துட்டு வந்தேன். தனியார் ஸ்கூல், இங்க தனியார் பள்ளிக்கூடமா, ஒரு தனியார் ஸ்கூல்ல போய் பிரைஸ் கொடுத்தேன். பிரைஸ் கொடுத்தது யாருக்குன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு. என்ன, நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்து வந்தவொடனே எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப், வாட்ஸ்அப் தெரியுமா? வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு செய்தி, சார் நான் தான் கீர்த்தனா, உங்களிடம் வந்து பரிசு வாங்கினேன், எனக்கு போன் கிடையாது, எனவே எனது நண்பி, எனது ஃப்ரெண்டு, அந்த கேர்ளுடைய போன்ல இருந்து இந்த போட்டோ அனுப்புறேன், இந்த போட்டோ தான் தான் அந்த கீர்த்தனா போட்டோ போடுங்க, கீர்த்தனா. நான் உடனே அந்த பிள்ளைய வந்து இதுல கீர்த்தனா இந்த முதல் போட்டோ அதான் அதான் அந்த பாருங்க, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளை இருக்கு பாருங்க, அந்த பிள்ளை தான் கீர்த்தனாங்க. பக்கத்துல ஹரின்னு சொல்லி தனியார் பள்ளிக்கூடம், வெள்ளூர். இந்த மாணவி கிட்ட போன் கிடையாது, வீட்டுல வசதி இல்லை. அப்பா வந்து நீ படிக்க வேண்டாம்னு சொல்றாரு. உங்களுக்கு நிறைய இருக்கு, டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், தொழிலதிபர் ஆகலாம், பெரிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகலாம். எஸ், அது மேரி கியூரி அம்மையார். ஓகே, ஸோ நம்ம நாட்டில் வாழ்ந்த ஒரு பெருமாட்டி. ஆம்,